ஓம் ராம் ராமாய நம, ராம் ராமாய நம, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்மத ராமதூதா கிருபாசிந்த மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் இருபத்தி ஐந்தாவது சர்க்கம். சீதை மனம் வருந்துதல். பார்க்க சகிக்காத அரக்கிகளால் இவ்வாறு கோபத்துடனும் பயங்கரமாகவும் ஏராளமாக கூறப்பட்டதை கேட்டதும் ஜனகநந்தினியான சீதை வாய்விட்டு அழுதாள். ராட்சசிகளால் இவ்வாறு கூறப்பட்ட நல்லியல்புடைய சீதை மிகவும் பயந்து நடுங்கியவாறு கண்ணீர் பெருக குரல் தழுதழுக்க கூறினாள். மனித பெண் ராட்சசனுக்கு மனைவியாக ஆக மாட்டாள். உங்கள் இஷ்டம் போல் என்னை கொன்று விடுங்கள். ராவணனை ஏற்றுக்கொள் என்று நீங்கள் கூறியபடி செய்ய மாட்டேன். ராட்சசிகளிடம் மாட்டிக்கொண்டிருந்தவளும் துக்கம் தாழாமல் தவிப்பவளும் ராவணனால் பயமுறுத்தப்பட்டவளும் அமரர் அணங்கு போன்றவளுமான சீதை நிம்மதியை அடையவில்லை. தன்னுடைய அங்கங்களை மறைத்து கொண்டு சீதை மிகவும் நடுங்கினாள். காட்டில் கூட்டத்திலிருந்து விலகி வழிதவறி போய்விட்ட ஒரு பெண்மான் செந்நாய்களால் துரத்தப்பட்டால் எப்படியோ அப்படி துன்பப்பட்டாள். அவள் அசோக மரத்தில் மலர்ந்த புஷ்பங்களில் இருந்த ஒரு பெரிய கிளையின் அருகே சென்று உடைந்த மனதுடன் வருத்தம் மேலிட கணவரை பற்றி சிந்திக்க தொடங்கினாள். கண்களிலிருந்து வெள்ளமென கொட்டி கொண்டிருந்த நீரால் மார்பகங்களை நீராட்டினாள். அவ்வாறு சிந்தனையில் மூழ்கியும் துன்பத்தின் முடிவுக்கான உபாயம் கண்ணில் படவில்லை. நடுங்கிக் கொண்டிருந்த அவள் புயல் காற்றில் சாயும் வாழை மரத்தைப் போல கீழே விழுந்தாள். அரக்கிகளின் பயமுறுத்தலுக்கு அஞ்சிய அவள் கவலை தோய்ந்த முகமுடையவளானாள். அப்போது நடுங்கிக் கொண்டிருந்த சீதையின் நீளமான செழிப்பான கூந்தல் கருநாகம் போல் காட்சி தந்தது. துக்கத்தால் பீடிக்கப்பட்டு சோகத்தால் மனமுடைந்து போயிருந்த அவள் பெருமூச்சு விட்டாள். தவித்துக் கொண்டிருந்தவள் கண்ணீர் பெருக்கினாள். வாயால் அரற்றினாள். ஹா ராமா என்றும், ஹா லக்ஷ்மணா என்றும், ஹா என் மாமியாரான கௌசல்யே என்றும், ஹா சுமித்ரா தேவி என்றும் துயரந்தாங்காமல் அந்த பெண்ணரசி அரற்றினாள். காலம் வராவிட்டால் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சாவு ஏற்படாது என்று பண்டிதர்கள் ஒன்று கூடி கூறுகிறார்களே, அந்த உலக வழக்கு சத்தியமானதுதான். இங்குள்ள பயங்கரமான ராட்சசிகளால் இவ்வாறு கொடுமைப்படுத்தப்பட்டும் ராமன் இல்லாத துக்கத்துடன் இன்னமும் நான் உயிரோடு இருக்கிறேனே. கடல் நடுவில் சென்று கொண்டிருக்கும் பாரம் நிரம்பிய படகு காற்று வேகத்தால் தாக்கப்பட்டு மூழ்குவதைப் போல சிறிதளவே புண்ணியம் செய்தவளும் உதவி செய்ய எவரும் இல்லாதவளுமான நான் ஒரு அனாதையைப் போல் உயிரை விடப் போகிறேன். ஆற்று வெள்ளத்தால் இடித்து தள்ளப்படும் ஆற்றங்கரை போல என்னுடைய கணவரையும் காணாமல் ராட்சசிகள் பிடியில் சிக்கியும் உள்ள நான் மடியப் போகிறேன். தாமரை இதழ் போல் விரிந்த கண்களை உடையவரும் சிங்கத்தைப் போல வீரமாக நடந்து செல்பவரும் செய்நன்றி மறவாதவரும் அன்பொழுக பேசுகிறவருமான என் பர்த்தாவை பார்ப்பவர்கள் புண்ணியசாலிகள். எல்லாவற்றையும் முழுவதுமாக அறிந்த ராமன் இல்லாமல் நான் உயிரோடு இருப்பது என்பது கொடிய விஷத்தை சாப்பிட்டவன் நிலைக்கு ஒப்பானது. இவ்வளவு பயங்கரமான கொடிய துக்கத்தை அனுபவிப்பதற்கு நான் முன் ஜென்மங்களில் எத்தகைய பாவத்தை செய்தேனோ? ராட்சசர்கள் காவல் காக்கிறார்கள், ராமனோ வரவில்லை. சோகம் கனமாக சூழ்ந்திருக்கிறது. எனவே உயிரை விட்டுவிட விரும்புகிறேன். நானே விரும்பினாலும் என் உயிரை விட முடியவில்லை. ஏனென்றால் என் சரீரம் என் கணவரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆட, இது என்ன மனித பிறவி? தற்கொலை கூடாது என்ற விவேகம் மானிடர்களுக்குத்தானே ஏற்படுகிறது. ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவிகிம்மத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் இருபத்தி ஐந்தாம் சர்க்கம் நிறைவடைந்தது.